உலகெங்கும் இருந்து எங்களுக்கு ஆதரவை கொடுத்து வரும் எங்களுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, நம்ம தற்போது பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறை நோக்கி தான் இருக்குது. அரசியல் களமும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான், வாழ்க்கையோட எதிர்காலமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான். அப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன? ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் மற்றும் குரு பகவான், ராகு பகவான் இவர்களை வச்சு தான் நம்ம அந்த வருட பொது பலன் எடுப்போம். ஆனால் இந்த வட்டம் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் அவர் மீன ராசியிலே அப்படியே அமர்ந்திருக்கிற போகிறார். குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பத்தில் மிதுன ராசியில் இருப்பார். குரு பெயர்ச்சி என்பது வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் ஸ்டார்டிங்கில் வரும். அதற்கு பிறகு குரு பகவான் அக்டோபர் எண்டுக்கு அப்புறம் அதிசாரமாக சிம்ம ராசிக்குள்ள நுழைவார். அப்போ குருவுடைய தா இயக்கம் வந்து பார்த்திங்கன்னா மூன்று இடங்களில் பயணம் செய்கிறார். அதே போல் இந்த நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய நிழல் கிரகங்களான ராகு கேது பகவான். ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் ரெண்டு, அதாவது டிசம்பர் மாதம் ஸ்டார்டிங்கில் அஞ்சாம் தேதியில் நம்மளுடைய ராகு பகவான் கும்ப ராசியிலேருந்து மகர ராசியை நோக்கி பயணிப்பார். கேது பகவான் சிம்ம ராசியிலேருந்து கடக ராசியை நோக்கி பயணிப்பார். இதுதான் அந்த கிரகத்துடைய மாற்றங்கள். ஸோ இந்த கிரகத்துடைய மாற்றங்களை வச்சு உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன, என்னென்ன விஷயங்களை நன்மை கிடைக்கும்? நிறைய அழுத்தத்தை சந்திச்சு நிறைய போராட்டத்தை சந்திச்சு உடல் ஆரோக்கியத்திலையும் பிரச்சனை, மன ரீதியாகவும் நிறைய பிரச்சனை. கேது ராசியில் அமர்ந்து பூர்வ நட்சத்திரக்காரங்களையும் சரி உத்திர நட்சத்திரக்காரங்களையும் புரட்டி எடுத்துட்டாரு. மக நட்சத்திரக்காரங்களை பேசவே விடலை, அந்த அளவுக்கு லாக். மனசு விட்டு வெளிப்படையாக பேசுகிற உங்களால் இப்போ மனசு விட்டு வெளிப்படையாக சொல்லக்கூட முடியல. ஏன்னா ராசியில் கேது, ரெண்டாம் இடம் என்று பேச்சாற்றலை கொடுக்கக்கூடிய செயல்பாடில் சனி பகவானுடைய பார்வை. அப்போ ரெண்டு பக்கம் லாக், கேட்டு போட்ட மாதிரி அமைக்கிட்டாங்க. அப்போது அது என்ன சொல்லணும்னா, பூனை வந்து மாட்டிக்கிச்சுன்னா எலி வந்து கொண்டாடுமா, அப்படியே டான்ஸ் ஆடுமா, டண்டனாக்கா டண்டனாக்கான்னு டான்ஸ் ஆடுமா. அதே மாதிரி தான் நீங்கள் மன ரீதியாக டிப்ரெஷனில் இருக்கீங்கன்னு சொல்லி உங்களை பார்த்து பயந்தவங்க கூட, உங்களை பார்த்து எதிர்த்தவங்க கூட இப்போ வந்து அசால்ட்டாக வந்து முன்னாடி நின்று ஜூ காட்டிக்கிருக்காங்க. அது சிம்மராசி பெண்களுக்கு இந்த பிரச்சனை தான் நடக்குது, சிம்மராசி ஆண்களுக்கு இந்த பிரச்சனை தான் நடக்குது. ஸோ இவர்களெல்லாம் சுண்டக்கா மாதிரி இருக்கிற உங்களுடைய கூடவே இருந்த உங்களுடைய சூழ்ச்சியாளர்கள், துரோகிகள், விரோதிகள், அதே போல் உங்களை வச்சு செய்ய முடிவெடுத்த அத்தனை விதமான நபர்களுக்குமே பாடத்தை புகட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய திறமை சூப்பராக இருக்கும். கவலையே பட வேண்டாம். புத்துணர்ச்சியுடன் செயல்பட போகிறீங்க. முடியாதுங்கிற வார்த்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்மளுடைய சிம்மராசிக்காரங்க பயன்படுத்தவே தேவையில்லை. எல்லா விஷயத்திலும் குருவுடைய பரிபூர்ண ஆற்றல் உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் மூலமாக மற்றும் குரு பகவானுடைய ஆதரவுடன் சிறப்பாக நடக்கும். லாபங்கள் அதிகரிக்கும், மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டாகும். குடும்பத்தில் நீங்கள் வந்து அவ்வளோ அன்பு வச்சுக்கிறீங்க, குடும்பத்து மேலே அவ்வளோ பிரியமாக இருக்கீங்க. ஆனால் உங்கள் குடும்பத்தில் உள்ள உறவுகள் உங்களை ஏற்றுக்கொள்ளவே மாட்டேங்காங்க. அதுவும் உங்களுடைய பார்ட்னர் என்று சொல்லக்கூடிய, நீங்கள் சிம்மராசி ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், உங்களுடைய பார்ட்னர் உங்களை புரிஞ்சுக்கிறவே மாட்டேங்காங்க. நீங்கள் மனசார சொல்கிறீங்க, நேர்மையாக தான் இருக்கீங்க, உண்மையாக தான் இருக்கீங்க, கரெக்டாக தான் இருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் அவங்க காது கொடுத்து கூட கேட்க ரெடியாக இல்லை. இதுதான் உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஸோ இந்த பிரச்சனைக்கு முடிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸ்டார்டிங்லேருந்து நடக்க போகுது. அவங்க உங்களை புரி புரிஞ்சுக்கிட்டு உங்கள் மேலே பாசம் காட்ட போகிறாங்க. அதேபோல் சில சிம்மராசி நேர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, சில அப்படிங்கிறத சொல்லி தான் சொல்கிறேன், சில சிம்மராசி அன்பர்களுக்கு கிட்டத்தட்ட கல்யாணம் முடித்து திருமண வாழ்க்கையில் முறிவு ஏற்பட்டிருக்கும். கல்யாண வாழ்க்கை டிவோர்ஸ், சட்டப்படி பிரிஞ்சிட்டோம், இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலை என்னை விட்டு போயிட்டாங்க. இப்போ நான் மறுமணத்துக்காக காத்திருக்கேன், எனக்கு மறுமணம் நடக்குமா அப்படின்னு சிம்மராசிக்காரங்க எதிர்பார்த்தீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்பை இந்த கோச்சார கிரகங்கள் கொடுக்குது. அப்போ ரெண்டாவது வாழ்க்கையாக நல்லா இருக்குமா? உறுதியாக ரெண்டாவது வாழ்க்கை நல்லா இருக்குமா? முடிக்கலாமா? கண்டிப்பாக முடியும். மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஓகேவா? இதில் சில சிம்மராசி என்பவர்களுக்கு ஃபஸ்ட் மேரேஜே ரொம்ப டிலே ஆகிக்கிட்டே இருக்குது. நானும் எவ்வளோ முயற்சி எடுத்தேன், எனக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் நின்றுது, எனக்கான வாழ்க்கை துணை கிடைக்குமா அப்படின்னு கேள்வி வச்சிங்கன்னா உறுதியாக உங்களுக்கான வாழ்க்கை துணை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு சூழ்நிலைகள் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. உடல் ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனை சால்வ் ஆக போகுது. சொந்தமாக இடம் வாங்க போகிறீங்க, சொந்தமாக வீடு வாங்க போகிறீங்க. உங்களுடைய உழைப்பின் மூலமாக வாங்கக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு உண்டு. இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, நம்மளுடைய சிம்மராசி என்பவர்களுக்கு காதலில் நிறைய பிரச்சனையை சந்திச்சுக்கிறீங்க, நிறைய ஏமாற்றத்தை சந்திச்சுக்கிறீங்க. அந்த சூழ்நிலையில மாறப்போகுது. The reality of காதல், உண்மையான காதலுக்கு வெற்றி கிடைக்கும், போலியான காதல்கள்லாம் விலகிவிடும் என்பதை தெளிவாக சொல்லலாம். அதே போல் பதவி உயர்வு என்பது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்முடைய சிம்மராசிக்காரங்களுக்கு கிரகம் கொடுக்குற கிஃப்ட் எனர்ஜி அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு உண்டாக போகுது. வேலையே இழந்துட்டோங்க, வேலையே இல்லை, வேலை பார்க்காம வீட்டில் தான் இருக்கேன், நல்லா வேலை பார்ப்பேன், உயிருக்கு உயிராக நான் என் வேலையே உயிராக நினச்சி பார்த்தேன். ஆனால் இப்போ வேலையில் விட்டு வெளியே நிற்கேன். கவலைப்படாதீங்க, வேலை உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். உங்களுக்கு ஏற்ற ஒரு அங்கீகாரத்துக்குரிய வேலை சிம்மராசினியர்களுக்கு கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்றன. சரி, என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்குன்னு சொல்லிங்க சார் அப்படின்னா, நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரே ஒரு விஷயம், குழப்பங்கள் இல்லாத முடிவு, யாரையும் நம்பி முடிவெடுக்காமல் இருக்கிறது. குழந்தைகள் விஷயங்களில் கவனமாக இருக்குது. குழந்தைகளுடைய செயல்பாடு என்ன நடக்கு ஏது நடக்குங்கிறத நிதானமாக யோசித்து முடிவெடுக்கிறது, அவசரப்படக்கூடாது. குழந்தை விஷயத்தில் சிம்மராசிக்காரங்க கோபத்தை காட்டிடக்கூடாது, பொறுமையாக அவங்கள கையாளணும். ஸோ இதெல்லாம் கரெக்டாக கடைபிடிக்கணும். இது எப்போ கடைபிடிக்கணும், அது ஒரு பாயிண்ட். கிட்டத்தட்ட ஜூன் மாதத்துக்கு மேலே ரொம்ப ரொம்ப கவனமாக கடைபிடிக்கணும். ஜூன் மாதத்துக்கு முன்னாடி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனமாக இருக்கணும். மன அழுத்தம் இருக்குங்கிறக்காண்டி மனசு விட்டு எல்லாட்டையும் உண்மையை சொல்லக்கூடாது.
உங்களுக்கு பிடித்த உண்மையான அன்பர்கள்ட்ட மட்டும் உங்களுடைய மனசில் உள்ள கவலைகளை சொல்லணும். இதை தாண்டி கவலைகள் ஆல்ரெடி போயிடும். ஸோ இருந்தாலும் ஒரு பத்து சதவீதம் அஞ்சு சதவீதம் ஏதாவது இருந்துச்சுன்னா கட்டாயமாக உங்களுக்கு மனதுக்கு பிடித்த உண்மையான அன்பர்கள்ட்ட மட்டும் சொல்லுங்கள். ஓகேவா? சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்முடைய சிம்மராசி அன்பர்கள் என்ன வழிபாடு செஞ்சால் ஏற்றம் வரும் அப்படின்னா, திருச்செந்தூர் முருகனை போய் வழிபாடு செய்யும். புதன்கிழமை மாலை நேரத்தில் போயிடணும். சூரியன் அஸ்தமனம் ஆறதுக்கு முன்னாடி சிம்மராசி அன்பர்கள் திருச்செந்தூருக்கு போயிடணும். போயிட்டு கடலில் போய் குளிச்சுட்டு, அதே போல் நாம் நாணி கிணறுல குளிச்சுட்டு டைரெக்டாக வந்து திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செஞ்சுட்டு ரூமில் தங்கிட்டு திரும்ப மறுநாள் காலையில் டைரெக்டாக முதல் பூஜை பார்க்கணும், வியாழக்கிழமை காலையில். ஸோ இதை வந்து ஜனவரி மாதம் ஆரம்பத்திலே பண்ணணும். ஜனவரி டு பிப்ரவரிக்குள்ளே பண்ணிடுங்க. திரும்பி ஜூன் மாதத்துக்கு மேலே குரு பெயர்ச்சி நடந்த பிறகு ஒரு தடவை போய் பண்ணுங்கள். இதை குடும்பத்தோடு போய் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க என்றால் வழிபாடு செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் மாற்றம், முருகப்பெருமானுடைய பரிபூர்ண ஆற்றல் மூலமாக திருச்செந்தூர் முருகன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். இதை ஏற்றுக்கொண்ட அனைத்து நம்முடைய சிம்மராசி என்பவர்களும் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா என்ற ஒரு தாரக மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தி கீழே நம்மளுடைய அதை என்ன சொல்கிறேன்னா உங்களுடைய ஃபீட்பேக்கை கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் திருச்செந்தூர் முருகனுடைய பரிபூர்ண ஆற்றல் பெற்று நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்பதை கூறிக்கொள்கிறேன். ஜனவரி டு பிப்ரவரிக்குள்ளே பண்ணிடுங்க. திரும்பி ஜூன் மாதத்துக்கு மேலே குரு பெயர்ச்சி நடந்த பிறகு ஒரு தடவை போய் பண்ணுங்கள். இதை குடும்பத்தோடு போய் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க என்றால் வழிபாடு செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் மாற்றம், முருகப்பெருமானுடைய பரிபூர்ண ஆற்றல் மூலமாக திருச்செந்தூர் முருகன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். இதை ஏற்றுக்கொண்ட அனைத்து நம்முடைய சிம்மராசி என்பவர்களும் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா என்ற ஒரு தாரக மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தி கீழே நம்மளுடைய அதை என்ன சொல்கிறேன்னா உங்களுடைய ஃபீட்பேக்கை கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் திருச்செந்தூர் முருகனுடைய பரிபூர்ண ஆற்றல் பெற்று நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்பதை கூறிக்கொள்கிறேன்.